ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு 1677வது பகுதி. திருமங்கையாழ்வாருடைய பெரிய பெரிய திருமொழி 8ஆம் பத்து, 8ஆம் திருமொழியின் 4வது பாசுரம். இந்த 8ஆம் திருமொழி எம்பெருமான் செய்தருடைய 10 அவதாரங்களையும் சொல்லி, அந்த அவதாரம் செய்த எம்பெருமான் தான் இங்கே திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிறான் என்பதை சொல்லுகிறது என்று பார்த்தோம். அந்த அளவிலே இந்த 4ஆம் பாசுரத்திலே நரசிம்ம அவதாரம் பேசப்படுகிறது. உலக வெள்ளத்தில் அழுந்திய தம்மை எடுக்க வல்ல வராக பெருமான் தன்மையை முன்பாடலில் நினைத்த அளவிலே உலக வாழ்வுக்கு வித்தான நான் எனது என்னும் அகங்கார மமகாரங்களான பகைகளை தன் நகநுனியாலே போக்க வந்தான் என்று இப்பாடலில் நரசிம்ம அவதாரத்தை நினைக்கிறார் ஆழ்வார். நரசிங்கமாக அவதரித்தவன் இவன் என்று சொல்கிறார். இன்றைய பாசுரத்தை பார்க்கலாம். உழைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்று வித்து. உழைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்று வித்து விளைந்த சீற்றம் விண்வெதும்ப வேற்றோன் அகலம் வெம்சமத்து பிளந்து. விளைந்த சீற்றம் விண்வெதும்ப வேற்றோன் அகலம் வெண்சமத்து பிளந்து வளைந்த உகிரானை பெருந்தண் சென்னல் குலைதடிந்து களம் செய் புறவின் கண்ணபுரத்து அடியேன் கண்டுகொண்டேனே என்கின்றார் இந்த பாசுரத்திலே. உழைதல் என்றால் சிதறிப்போதல் என்பது பொருள். சிதறிப்போகம், உழைந்த அதாவது அரி, அதை சிதைந்த அரி, அரி என்றால் சிங்கம், சிங்கத்திலே பாதி, மானிடம் நரன் அதிலே பாதி. ஆக சிங்கமும் மனிதனும் சேர்ந்து உடனாய் தோன்ற அந்த ஒன்றுபட்டு நரசிங்கமாய் உழைந்த அரியும் மானிடமும் உடனாய் தோன்ற ஒன்று வித்து விளைந்த சீற்றம் விண்வெதும்ப. அவனுக்கு வந்த கோபம் விண்ணோர் வரைக்கும் சென்றதாம். ஏன் அந்த சீற்றம் வந்தது? பிரகலாதனை அவன் கொடுமைப்படுத்தினான் இரணியன். அந்த அவனை கொல்ல பார்த்தான், அவனை ஏற்கவில்லை. அப்பொழுது அவன் அந்த அடியாரை காப்பதற்காக விளைந்த சீற்றம் நரசிங்கத்துக்கு. அது விண்வெதும்ப வேற்றோன் அகலம் வெண்சமத்து பிளந்து. அகலம் என்றால் மார்பு, வேற்றோன் என்றால் பகைவன். பகைவன் அவனுடைய இரணியனுடைய மார்பை பிளந்து, எதனால் பிளந்தான்? வளைந்த உகிரான், வளைந்த நகங்களை கொண்டு பிளந்து கொன்றான்.
அவனை பார்த்தேன். எங்க பார்த்தேன்? பெருந்தண் சென்னல் குலை தடிந்து களம் செய் புறவின் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. நெற்களமாகிற சென்னல் நிறைந்த குலைதள்ளி இருக்கக்கூடிய அந்த செழிப்பு வாய்ந்த வயல்கள் நிறைந்த கண்ணபுரத்திலே அடியேன் கண்டு கொண்டேன் நரசிங்கத்தை, நரசிங்க பெருமானாய் அவதாரம் செய்த எம்பெருமானை கண்டு கொண்டேன் என்று சொல்கிறார். உழைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்றுவித்து விளைந்த சீற்றம் விண்வெதும்ப வேற்றோ நகலம் வெம்சமத்து பிளந்து வளைந்த உகிரானை பெருந்தண் சென்னல் குழைதடிந்து களம் செய் புறவின் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. அந்த நரசிங்க பெருமானை கண்ணபுரத்திலே கண்டு கொண்டேன், கண்டுகொண்டு உய்ந்தேன் என்கிறார். கண்ட போதே அஞ்சி நடுங்க வேண்டும்படியான சிங்க உருவையும் மனித உருவையும் ஒரு சேர பொருந்தச் செய்து நரசிங்க உருவாய் தோன்ற அப்போது உண்டான கோபத்தை கண்டு விண்ணுலகத்தவர்களும் அஞ்சி நடுங்க பகைவனான இரணியனுடைய மார்பை சண்டையிலே இருபிளவாக்கி அளித்த வளைந்த நகங்களையுடைய பெருமானை அழகிய நெற்கதிர்கள் செழிப்பாக முற்றி நெற்களத்திலே அவற்றை சேர்த்து வைக்க பெற்ற இடங்களையுடைய கண்ணபுரத்திலே அடியேன் கண்டு கொண்டேன். களங்கள், களம் என்று சொல்வார்கள், அந்த நெற்கதிரெல்லாம் கொண்டு வந்து போட்டு அப்படிப்பட்ட களங்கள் நிறைந்த கண்ணபுரத்திலே, திருக்கண்ணபுரத்திலே அடியேன் கண்டு கொண்டேன். இரணியனை தனது வளைந்த நகங்களால் அழித்த நரசிங்க பெருமானை கண்டு கொண்டேன். அந்த நரசிங்கம் எப்படி ஒரு சிங்கம் மனித உருவு இரண்டும் சேர்ந்து பொருந்த பெற்ற அந்த சிங்கம், அதை கண்டுகொண்டேன், நரசிங்க பெருமானை கண்டுகொண்டேன் என்கிறார். நரசிம்ம அவதாரம் செய்தருளின பெருமானை திருக்கண்ணபுரத்திலே சேவிக்க பெற்றேன் என்கிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். திருத்துழாய் நறுமணத்தோடேயே இருக்கும் அல்லவா, அதுபோல இயற்கையான பகவத் பக்தியோடு பிறந்தான் பிரகலாத ஆழ்வான். ஸ்ரீமன் நாராயண நாமத்தையே உருச்சொல்லிக் கொண்டிருந்தது காரணமாக அவனிடம் விரோதம் கொண்டான் அவனுடைய பெற்ற தந்தையான இரணியன், இரணிய கசிபு. மைந்தனை தன் வழிக்கு கொண்டு வர, இரண்யாய நமக, தன்னையே கடவுள் என்று ஏற்றுக்கொள்ளும்படியாக தன் வழிக்கு கொண்டு வர பலவாறு முயன்றான். அப்படி வழிபடாத அவனை கொல்லுவதற்கும் பல உபாயங்கள் செய்தான். அவன் பகவான் அருளாலே இறக்கவில்லை. யானையாலே மிதிக்கச் செய்தான். மிதிக்கும்படி சொன்னான், மிதிக்காமல் அது திரும்பிவிட்டது.
விஷத்தை கொடுத்தான், கடலிலே கல்லை கட்டி தூக்கி போட்டான். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்தும் பகவானுடைய எம்பெருமானுடைய அருளாலே அவன் பிழைத்து கொண்டான். ஒரு நாள் மாலையிலே இரணியன் மகனை நோக்கி, நீ சொல்லும் நாராயணன் என்பவன் எங்கே இருக்கிறான், காட்டு என்று கேட்டான். துணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், எங்கும் உளன் கண்ணன் என்று உறுதியாகச் சொன்னான் பிரகலாதன். இங்கு இருக்கிறானா என்று கேட்டான் இரணியன். ஆம், இருக்கிறான், இங்கு இருக்கிறான். இந்த தூணில் இருக்கிறானா? இந்த தூணில் இருக்கிறான். அதை புடைத்தான், அடித்தான் ஓங்கி இரணியன். அங்கு இருந்தால் அவன் வருவான் அல்லவா? அதிலிருந்து திருமால் உடனே மனித ரூபமும் சிங்க வடிவமும் கலந்த நரசிங்கமாய் தோன்றி இரணியனை பிடித்து வாயிற்படியிலே தன் மடி மீது வைத்து கொண்டு தன் திருக்கை நகங்களால் அவன் மார்பை பிளந்து அழித்திட்டான் என்ற வரலாறு உலக பிரசித்தம். இந்த வரலாற்றிலே ஒரு நயம் இருக்கிறது. எம்பெருமானுக்கு இவன் கேட்கிறான், இரணியன் பிரகலாதனை கேட்கிறான், இங்கு இருக்கிறானா அங்கு இருக்கிறானா, எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்று பிரகலாதன் சொல்லிவிட்டான். ஆக எல்லா இடத்திலும் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எம்பெருமானுக்கு ஆகிவிட்டது. அதன் பின் தூண்கள், அது ஆயிரக்கணக்கான தூண்கள் நிறைந்த மண்டபமாக இருந்திருக்க வேண்டும், அரண்மனை அல்லவா? அந்த தூண், எந்த தூணை காட்டப் போகிறான், எந்த தூணில் இருக்கிறான் என்று கேட்கப் போகிறான் என்று தெரியாத காரணத்தினாலே எம்பெருமான் எல்லா தூண்களிலும் பரவி நின்று கொண்டிருந்தானாம். அப்படி காட்டப்பட்ட ஒரு தூணில் இருந்து அவன் தட்ட உடனடியாக வெளியே வந்தான் என்று நயம் கூட்டி சொல்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அப்படிப்பட்ட நரசிங்க அவதாரம் பிரம்ம சிருஷ்டிக்கு உட்பட்ட எந்த பிராணியினாலும் சாகாதபடியாக இரணியன், பிரம்மன், ருத்ரன் இவர்களிடமிருந்து பெரிய வரங்களை பெற்றிருந்தான். அந்த வரங்கள் பழுதுபடாமல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணமும் எம்பெருமானுக்கு இருந்தது. ஏனென்றால் அவர்கள் கொடுத்த வரம், தனக்கு கீழ் இருக்கிற பிரம்மன் தனது மகன், ருத்ரன் தனது பேரன், அவர்கள் கொடுத்த வரம் பலிக்க வேண்டும் அல்லவா? அதற்காகவே என்ன செய்தான், அவர்கள் எப்படியெல்லாம் வரம் கொடுத்திருந்தார்கள், வரம் வாங்கியிருந்தான் இவன் இரணியன். பகலில் சாகக்கூடாது, இரவிலே சாகக்கூடாது, வீட்டுக்குள் சாகக்கூடாது, வெளியே சாகக்கூடாது, இங்கே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான ஆயுதங்களாலும் நான் சாகக்கூடாது, எந்த மனிதனாலும் நான் சாகக்கூடாது, எந்த மிருகத்தாலும் நான் சாகக்கூடாது. இப்படியாக பல பல வரங்களை பெற்றிருந்தான். இவையெல்லாம் பலிக்கும்படியாக நரம் கலந்த சிங்கமாக தோன்றி புது வடிவாக தோன்றி தன்னைத்தானே தோற்றுவித்து கொண்டு வந்து அவன் அரியும் மானிடமும் உடனாய் ஒன்றுவித்து தோன்ற என்று சொன்னார் அல்லவா, அதுபோல் தோன்றி அதுவே வாயிற்படியில வைத்து வீட்டுக்குள்ளும் இல்லாமல் வெளியே வடிவமும் இல்லாமல் வைத்து ஆயுதங்களை வைத்து கொல்லக்கூடாது, அதனாலே தன்னுடைய நகத்தையே ஆயுதமாக வைத்து அவன் மார்பை பிளந்து அவனை கொன்று பிரகலாதனை காத்தான் என்கின்ற நயமும் இங்கே அனுபவிக்கலாம். மனித வடிவும் சிங்க வடிவும் கலந்து தோன்றின என்பதை சர்க்கரையும் பாலும் கலந்தாற்போல் அமைந்தது என்று ரங்கராஜஸ்தவத்தின் உத்தர சதகத்திலே பட்டர் அருளுகிறார். எப்படி பார்த்தீர்களா? சர்க்கரையும் பாலும் கலந்தால் எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அவ்வளவு இனிமையாக அந்த நரசிங்கம் இருந்தது என்று சொல்கிறார். அடியார்களுக்கு உண்டாகும் தீங்கை அவன் பொறுத்திருக்க மாட்டான். எனவே மிகுந்த கோபத்துடன் வெளிப்பட்டான். அந்த விளைந்த சீற்றம் விண் வெதும்ப என்ற சொற்களால் குறிப்பிடுகிறார் ஆழ்வார். இப்படிப்பட்ட நரசிங்க அவதாரம் சில நாளிகைகளே நீடித்தது. அதனாலே அதை பார்த்தவர்கள் யாரும் அந்த காலத்தில் தேவர்களும் இவர்களும் பார்த்திருக்கலாம், மற்றவர்கள் யாரும் பார்த்திருக்க முடியாது. அந்த நரசிங்கம் இங்கே வந்து நரசிங்க அவதாரம் செய்த எம்பெருமான் இங்கே வந்து அந்த கருத்து தோன்ற பக்தர்களை காக்க வேண்டும், அடியார்களை காப்பதற்காக இங்கே வந்து எழுந்தருளி இருக்கிறான் என்று சொல்கிறான். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். உழைந்த அரியும் மானிடமும் உடனாய் தோன்ற ஒன்று வித்து விளைந்த சீற்றம் விண்வெதும்ப வேற்றோன் அகலம் வெண்சமத்து பிளந்து வளைந்த உகிரானை. தன்னுடைய தோற்றத்திலேயே பகைப்புறம் குலைந்து ஓடும்படியாக இருக்கிற சிங்கமும், சிங்கத்தை பார்த்தால் அனைத்தும் ஓடிவிடும் அல்லவா, சிங்கராஜா, அதை கண்டு எந்த மிருகமாவது நிற்குமா, முன்னாடி ஓடி போய்விடும். அப்படி ஓடும்படியாக இருக்கிற சிங்கமும், உழை என்றால் பிடரி மயிர் என்று பொருள், உழைந்த அறியும் அப்படி ஒன்று பொருள் இருக்கிறது, பிடரி மயிர். ஆக அந்த சிங்கமும் மனித வேடமுமாக சேராத வடிவு, ரெண்டுமே சேராது, ரெண்டும் சேராத வடிவு, இரண்டும் சேர்ந்து தோன்ற அப்போது பிறந்த பெரிய கோபத்தை கண்டு எம்பெருமானாகி காக்கப்பட வேண்டிய கூட்டத்திலே ஒன்றான தேவர் உலகம் இந்த கோபம் எந்த உலகிலே போய் முடியுமோ என்று அச்சப்படும்படியாக உழைந்தாரியும் மானிடமும் உடனாய் தோன்ற ஒன்று வித்து விளைந்த சீற்றம் விண் வெதும்ப வேற்றோன் பகைவனான இரணியன் அவனுடைய மார்பினை போரிலே பிளந்த வளைந்த நகங்களை உடையவனை வேற்றோனை.
உழைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்றுவித்து விளைந்த சீற்றம் விண்வெதும்ப வேற்றோன் அகலம் வெண்சமத்து பிளந்து வளைந்த உகிரானை, வளைந்த நகங்களை உடைய அந்த நரசிங்கத்தை எங்கே பார்த்தோம்? பெருந்தன் சென்னல் குலைதடிந்து களம் செய் புறவின். பெருத்து காண்பதற்கு இனிய சென்னல் குலைகளை வைரத்தை வெட்டுவது போல் வெட்டிய பின்னரும் சென்னல் பயிரின் தண்டுகள் நிமிர்ந்து நிற்பதால் சென்னல் பயிர் பரவியிருத்தல் நீங்காத சுற்றுச்சூழலை உடைய பெருந்தண் சென்னல் குலை தடிந்து களம் செய் புறவின் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேன். அப்படி நிறைந்த அந்த களங்கள் நிறைந்த சுற்றுச்சூழலை உடைய திருக்கண்ணபுரத்திலே அடியேன் கண்டு சேவிக்க பெற்றேன் என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான பாசுரம். இதிலே பார்த்தீர்கள் என்றால் பெருத்திருக்கிறது, குலைகள் தள்ளி இருக்கின்றது. அதை சாதாரணமாக அறுக்க முடியவில்லை. வைரத்தை வெட்டுவது போல பெரிய கத்தியால் வெட்ட வேண்டி இருக்கிறது. அப்படி வெட்டிய பின்பும் அது அப்படியே நிற்கிறது. சென்னல் பயிரும் தண்டுகள் நிமிர்ந்து நிற்கின்றன என்றெல்லாம் சொல்லுகிறார் ஆழ்வார். அற்புதமான ஒரு விவரணம் இது. அந்த செழிப்பு அவ்வளவு செழித்திருக்கிறது அந்த தண்டு சென்னல் என்பதெல்லாம் சொல்கிறார். அப்படிப்பட்ட செழிப்பு வாய்ந்த திருக்கண்ணபுரத்திலே இந்த நரசிங்க பெருமானை, நரசிங்கமாக அவதாரம் செய்து அடியார்களை காத்தருளிய எம்பெருமானை திருக்கண்ணபுரத்திலே கண்டேன், அவனை அடைந்து அவனை சேவித்து உய்ய பெற்றேன் என்கிறார் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். உழைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்று வித்து விளைந்த சீற்றம் விண்வெதும்ப வேற்றோன் அகலம் விம்சமத்து பிளந்து வளைந்த உகிரானை பெருந்தண் சென்னல் கொலை தடிந்து களம் செய் புறவின் கண்ணபுரத்து அடியேன் கண்டுகொண்டேனே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். அடுத்த பாசுர அனுபவத்துடன் அடுத்த அவதார மகிமையும் அனுபவிப்பதற்காக நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத்து எம்பெருமான் நீலமேகப் பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.